அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்னைக்கு வந்து இந்தியாவில இருந்து வெளிக்கிறதுக்கு டைம் ஆச்சு. இதுதான் இந்தியாவோட கடைசி நாளுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நான் இங்க வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆயிட்டு. இந்த பதினஞ்சு நாள்ல எனக்காக இவ்வளவு உறவுகள் இருக்குதாண்டா உண்மையாவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் இந்த யூடியூப் தளத்தை ஆரம்பிச்சு ஒரு குறுகிய நாள். இந்த குறுகிய நாளுக்குள்ள எனக்கு இவ்வளவு சப்போர்ட்டான்றது சத்தியமா தெரியாது. நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கதைச்சிருந்தீங்க. அதே நேரத்துல நிறைய பேர் மெசேஜும் பண்ணியிருந்தீங்க. எங்களோட இடத்துக்கு வாங்க, எங்களோட வீட்டை வாங்க, சாப்பாட்டுக்கு வாங்க, இப்படியெல்லாம் சொல்லியிருந்தீங்க. இது என்னோட இந்திய பயணம் முதல் முறை என்றதால உண்மையாவே எனக்கு இங்க இடங்கள் எல்லாம் தெரியாது. சரி, ஃபர்ஸ்ட் டைம் வந்து எப்படி இருக்குன்றதுக்காகத்தான் பார்க்க வந்தேன் இந்த பதினஞ்சு நாளும். இப்ப எல்லாமே பார்த்து முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட் டைம் வரைக்க கண்டிப்பா உங்களோட எல்லாரோட வீட்டுக்கும் வரேன். வராததுக்கு என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. இங்க இந்தியா வந்ததுல இருந்து நிறைய விஷயங்களை நான் சந்திச்சுட்டேன். முதலாவது முக்கியமா எங்களுக்கு தேவையானது போன்ட சார்ஜர். ஆனா இங்க இருக்கிற பிளக் பாயிண்ட் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அப்ப அதனால யாராவது ஃபர்ஸ்ட் டைமா வாரீங்க, இதை பத்தி தெரியாட்டிக்கு கட்டாயமா மறக்காம மல்டி பிளக்கை கொண்டு வாங்க. ஏன்னா அது யூஸா இருக்கும். இங்க சார்ஜர் எல்லாம் வித்தியாசமா இருக்கும். அதே நேரத்துல நீங்க காசு மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா கடைசி மட்டும் Airport ல மாத்தாதீங்க. அது கொஞ்சம் ரேட் குறைவா இருக்கு. அதையும் தாண்டி ஸ்ரீலங்கால இருந்து வாரீங்க இல்ல உங்களோட உங்களோட நாட்டுல இருந்து வாரீங்கன்னா அங்கங்க மாத்திட்டு இங்கால வாங்க. இங்கேயும் உள்ள வந்தீங்கன்னா தெரிஞ்சவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க மூலியமா மாத்திக்க அதுக்கு ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் எடுக்கலாம். இது நான் அனுபவப்பட்ட ஒரு விஷயம். அதையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீலங்கால இருந்து வந்து சென்னையில இறங்கிட்டீங்கன்னு வைங்க. வந்ததுக்கு பிறகு வெளியில கூட்டி கொண்டு போறதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா ஓகே, பட் இல்லாட்டிக்கு தான் கஷ்டப்பட போறோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க போக்குவரத்துக்குன்னு வெளியில வந்தீங்கன்னா ஏமாத்துறதுக்கு நிறையவே ட்ரை பண்ணுவாங்க. இப்ப பக்கத்துல போறதா இருக்கும், சுத்தி சுத்தி கூட்டி கொண்டே உங்களுக்கு காட்டுவாங்க இடங்களை. ஏன் இந்த ரோட்டால போகிறீங்கன்னு கேட்டா இது ஒன் வே அப்படி இப்படி எல்லாம் இழுத்தடிப்பாங்க. சரி, அதையும் தாண்டி ஊபரை போட்டு போவோம்னு பார்த்தா ஊபர்ல நீங்க போட்டுட்டு இந்த இடத்துக்கு லொக்கேஷன் எல்லாம் போட்டு ஊபர்ல ஒரு ப்ரைஸ் வருதுன்னு வைங்க, நூற்றி ஐம்பது ரூபாண்டா அவங்க மெசேஜ் பண்ணுவாங்க எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா தாரீங்களாண்டு. ஓமண்டா தான் அந்த இடத்துக்கே வருவாங்க. இல்லை நீங்கண்டா கேன்சல் பண்ணிட்டு வேற ஒரு ஆளுக்கு போடுவாங்க. வாரீங்களா வாரீங்களா வாரீங்களான்ற மாதிரி தான் அவனை இல்லாட்டி ஃபோன் பண்ணி கேட்பேன், எந்த இடம் இந்த இடம் ஒரு எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா தருவீங்களான்னு கேட்டுட்டு தான் அவர் வருவார். இப்படியான சிக்கல் எல்லாம் இருக்கு. நீங்க இருந்தாலுமே கட் அண்ட் ரைட்டா இல்லை தரையில்லாது நான் ஊபர்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படி இப்படி கேட்சிங்கண்டா அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தரா மாறி மாறி அந்த இடத்துக்கு வந்து சேருவாங்க. அதையும் தாண்டி சிம், இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இங்க வாரண்டா. ஏன்னா இங்க வந்ததுக்கு பிறகு சிம் எடுக்க போறீங்கண்டா ஆதார் கார்டு அது இதண்டெல்லாம் நிறைய கேட்குறாங்க. அப்ப அதுக்கு முதல் இப்ப நீங்க எங்க இருந்து வாரீங்களோ அந்த இடத்துல இருந்து ரோமிங் பண்ணி கொண்டு வரலாம், இங்க வந்து யூஸ் பண்ற மாதிரி. அங்கேயே காசெல்லாம் போட்டுட்டு வந்தீங்கடா சிம்முக்கு, இங்க வந்து அதே சிம்மை யூஸ் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்கு. அப்ப அதனால இங்க வந்து சிம் வாங்கலாம்ன்றதெல்லாம் கனவுலே நிக்காதீங்க. இங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட ஆதார் கார்டு மூலியமா தான் சிம் எடுக்கலாம். ஏன்னா இங்க நான் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு நிறைய பேர் உதவி செய்தாங்கன்ற வகையில எனக்கு இதெல்லாம் பெரிய கஷ்டமா தெரியல. ஆனா உதவியே இல்லாம நாங்க இந்தியாவை டூரிஸ்டா சுத்தி பார்க்க போறோம்டா அது ஒரு பெரிய கஷ்டப்பட வேண்டிய ஒரு நாளா வந்துடும். நாங்க சந்திக்க போற ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா Airport. அஹ் ஸ்ரீலங்காவில இருந்து ஒரு மாதிரி தப்பி பிழைச்சி ஏறி இங்க வந்து இறங்கிட்ட மட்டும் பையங்க. வந்து இறங்கினதுக்கு பிறகு கேட்பான் பாருங்க கேள்வி, ஐம்பத்தெட்டு கேள்வி. எங்க போறீங்க, ஏன் போறீங்க, எந்தெந்த இடத்துக்கு போறீங்க, யாரோட போறீங்க, ஓஹோ சரி இதெல்லாம் பதில் சொல்லலாம்டா. மறக்காம அட்ரஸ் கொடுக்கணும். அட்ரஸ்ல உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா ஃபோன் நம்பர் கேட்பாங்க. இது ரெண்டையுமே மறக்காம கண்டிப்பா எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இது ரெண்டுமே முக்கியமா தேவைப்படுறது. அதே நேரத்துல முக்கியமா வந்து இப்ப நீங்க ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்ல இருந்து ஏறுறதுக்கு முதல் ஒரு குட்டி ஃபார்ம் வந்து தருவாங்க. அதை மறக்காம ஒழுங்கா நீட்டா எந்த இடம் எந்த அட்ரஸ்ன்றதை ஃபில் பண்ணிட்டு வாங்க. பிள்ளையண்டா திருப்பி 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 அனுப்பி கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு டவுட் என்றாலே திருப்பி வடிவான அட்ரஸ் எழுதிட்டாங்க அப்படி இப்படின்னு திருப்பி திருப்பி அனுப்பி கொண்டு இருப்பாங்க. அதையும் தாண்டி இங்க வந்துட்ட எல்லா வேலையும் முடிஞ்சுது, நாங்க இனி ரிட்டர்ன் வந்து எங்க நாட்டுக்கு போக போறோம்டா. இங்க வந்ததுக்கு பிறகு நீங்க ஹோட்டல்ல தங்குறீங்கன்னா மறக்காம அந்த ஹோட்டல்ல பில்லுகள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு போவைக்க ஏர்போர்ட்ல ஒரு பெரிய அது உதவியா இருக்கும். ஏன்னா இப்ப நான் போக போறேன், போனதுக்கு அப்புறம் என்ன டைமே ஆயிரம் கேள்வி கேட்க போறாங்க. எங்க போனீங்க, எங்க நின்றீங்க, அட்ரஸ சொல்லுங்க. டவுட்னா ஃபோன் நம்பரையும் கேட்பாங்க, ஃபோன் பண்ணியும் கேட்பாங்களா. அப்படியான சுச்சுவேஷன் எல்லாம் இருக்கு. எனக்கு தெரியாது. இப்ப நான் வெளிக்கிட்டேன், ரெடி ஆயிட்டு டைம். எனக்கு ஃப்ளைட் வந்து பதினொன்று இருபதுக்கு, இப்ப டைம் வந்து ஆறரை ஆயிட்டு. இங்கேருந்து போறதுக்கே ஒன் ஹவர் வேணுமா, போய் சேர ஏழரை ஆகும். ஓகே ரெடி ஆயிட்டு இதுக்கு மேல என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இருக்குன்றத வாங்க ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு மிச்சத்தை கதைப்போம். நான் வரைக்க சூட்கேஸ் கொண்டு வந்தேன்னா அதுல ஒரு நாலஞ்சு உடுப்பு தான் வச்சு கொண்டு வந்தேன். இது ஃபர்ஸ்ட் டைம் வந்த அவாவுல எல்லாத்தையும் அள்ளி போட்டு லக்கேஜ் கூட்டிட்டு நான் பயந்து பயந்து வந்து லக்கேஜ் கூட்டிடுமோண்டு இல்லை, ஓகே ஆயிருக்கு. இப்போ நாங்க நிக்கிறது அண்ணா இன்டர்நேஷனல் டெர்மினல். ஓகே இப்போ ரெடி ஆகியாச்சு. போறதுக்கு முதல் சாப்பிட்டுட்டு போயிடுவோம். ஏன்னா நமக்கு பசிக்கும் தானே, உள்ள போனா என்னமான்னு தெரியல. இது ஃபர்ஸ்ட் டைம் தானே, அடுத்தடுத்த முறை வந்தா ஓகே ஆயிரும். ஓகே இதுல சமோசா வாங்க வந்து அவர் உடனே சூடு பண்ணி தாராரு. ரெண்டு சமோசா ஒரு டீ இருநூற்றி எழுபது ரூபாவாம். அதாவது நூற்றி ஐம்பது ரூபா சமோசா ரெண்டு. ஸோ நூற்றி இருபது ரூபா டீ.
ஓகே, பரவாயில்ல, சமாளிச்சு சாப்பிடலாம். ஆ சுட்டுட்டு எப்படி அழகா இருக்குன்னு பாருங்களேன். ஒரு வழியா செக்கிங் எல்லாம் முடிச்சு இப்போ உள்ள வந்தாச்சு. இனி அடுத்தடுத்த ப்ரொசீஜரை செய்தா சரி, சென்னைக்கு பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போகலாம். அதாவது இன்னும் கேட் ஓப்பன் பண்ணல, அங்கே போய் செக் பண்ணுறதுக்கு. ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். ஆனால் சுற்றி வர பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. அதே நேரத்தில் இதில் வெயிட் பண்ணுற டைமில் போர் அடிக்கக்கூடாதுன்னா முன்னுக்கு டிவியும் பார்க்கலாம். மேட்ச் போட்டு விட்ருக்காங்க. இது இப்போ நான் இருக்கிற இடம் வந்து புதுசாக கட்டப்பட்ட ஒரு முனையம். உண்மையாகவே பார்க்க அழகாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன செய்கிறேன்னு தெரியாட்டி இதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். முதலாவது வந்தோடனே உள்ளே வரணும். அதுக்கப்புறம் பயணச்சீட்டு செக் பண்ணுவாங்க. பிறகு இனி இமிக்ரேஷன் செக்கப், அதுக்கப்புறம் செக்யூரிட்டி செக்கப், அதுக்கப்புறம் எங்கே போர்டிங்குக்கு உள்ளே போவோம், போர்டிங் கேட்டால், அதுக்கப்புறம் போர்டிங் இன் ஃப்ளைட். இதுதான் செக்கப். இது இது தெரிஞ்சு வச்சிருந்தாலே ஓகே, உள்ளே வந்து பயப்பட தேவையில்லை. மற்றும்படி மேக்ஸிமம் வந்து உங்களோட டிக்கெட்லேயே இருக்குது எந்த இடத்துக்கு போகணும் என்ன செய்யணும்னு. அதையும் தாண்டி போர்டுகளில் போட்டு கொண்டிருப்பாங்க எந்த டைம் எந்த கேட்டுக்கு போகணுமெண்டு. ஸோ அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. அப்படியே போய் பார்த்துட்டு வேறு பண்ணாங்க இன்றைக்கு. எனக்கு என்ன கொஞ்சம் டைம் இருக்குது தானே. இப்போ இது வந்து சி பிளாக்குன்னு போட்டிருக்கு. அப்படியே போனால் அங்கே டி பிளாக் வந்து ஒவ்வொரு இடமா போட்டிருக்கு. இப்போ எந்தெந்த இடத்துக்கு இப்போ சிங்கப்பூருக்கு போகணுமென்னா நார்மலாக சியால் போயிட்டு அதில் செக்கிங் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த ஃப்ளைட்டுகளை பொறுத்தளவு இப்போ எனக்கு இண்டிகோண்டபடியாக நான் பிஆல் போயிட்டு பி ஒன் பி டூ இருக்கிற இருக்கிற இடத்துகளை கொடுத்து செக் பண்ணலாம். இதுக்குள்ளால போயிட்டு செக் பண்ணணும். ஓகே, இப்போ செக்கிங் எல்லாம் முடிஞ்சு இப்போ போர்டிங் பாஸ் எடுத்தாச்சு. எனக்கு கேட் நம்பர் செவன் தந்திருக்காங்க. ஓகே, இப்போ தமிழ்நாட்டை விட்டு விளக்கிட்டாச்சு. இனி அடுத்த காணொலிகள் ஸ்ரீலங்காலேருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். என்ன எல்லாருமே கேட்டுக்கொண்டு இருந்தீங்க எப்போ ஸ்ரீலங்கா போகிறீங்கன்ட்டு. போகிற தருணம் தான் இன்றைக்கு. சரி வாங்க போவோம் உள்ள. ஓகே, ஒரு வழியா எல்லாம் முடிச்சு இமிக்ரேஷன்லாம் மனுஷரை போட்டு சாவடிச்சுட்டாங்க. எங்கே போனீங்க, ஏன் போனீங்க, என்னத்துக்கு போனீங்க, போன அட்ரஸ், எவ்வளோ நாள் அங்கே நின்றீங்க, எங்கெங்கே போய் பார்த்தீங்க, நின்று அவங்களோட அட்ரஸ், அவங்களோட ஃபோன் நம்பர், ஐயோ எந்த பாஸ்போர்ட்டில் ஜேர்னலிஸ்ட்டுன்னு அடிச்சிருக்கு, அப்போ எங்கே ஜேர்னலிஸ்டாக ஒர்க் பண்ணீங்க, எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணீங்க, ஓ நோ, ரொம்பவே சாவடிச்சிட்டாங்க. வெறுத்தே போயிட்டு. சரி ஓகே, ஒரு வழியாக ப்ரொசீஜர் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ உள்ளே வந்தாச்சு. இனி வெயிட் பண்ண வேண்டியது தான். வர வழியில எனக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் டியூட்டி ஃப்ரீ எல்லாம் இருக்குது. அடையார் ஆனந்த பவன் சாப்பிட்றதா சான்ஸே இல்லை. ஏன்னா அவ்வளோ வெறுத்து போயிட்டு அவ்வளோ சாகடிச்சிட்டாங்க மனுஷரை உள்ள.
இப்போ ஃப்ளைட்டை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கிறோம். அதோட எங்களோட ஃப்ளைட் வந்து இன்றைக்கு டென் மினிட்ஸ் லேட். நான் ஜோன் ஒன் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். உள்ள வாங்க, அப்படியே போவோம். வந்தாச்சு வந்தாச்சு, உள்ள வந்தாச்சு வந்தாச்சு, உள்ள வந்தாச்சு. ஓகே, போகிறோம் போகிறோம் போகிறோம், வந்துட்டோம். என்னோட ஷீட் நம்பர் வந்து இருபத்தி ஒன்பது, டுவெண்ட்டி நைன். என்ன நம்மளை கொண்டு வந்து பின்னுக்க விட்டுட்டாங்க. ம் ஓகே, இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க அது எப்படி இருக்குன்னு. ஒன் டூ த்ரீ, குளிருது. அங்கால எனக்கு பக்கத்துல மலேசியன் ஏர்லைன்ஸ் இருக்கு. சரி, அங்கால மாதிரி போயிடுவோமா? பங்க்சுவாலிட்டி இல்லாத ஃப்ளைட் இது. வந்ததே டிலே, அதுலேயும் வச்சு ஏத்துறன்ற பேர்ல அரை மணி நேரம். பதினொன்று இறக்கி வலிக்கிறேன்னு சொன்னது இப்போவே பதினொன்று நாற்பத்தி ஆறு ஆயிட்டு. என்ன கொண்டு வந்து தொங்கல்ல விட்டுட்டாங்க. போன முறை குளப்படி செஞ்சிருந்தானே, அதனால கொண்டு வந்து முறை தொங்கல்ல விட்டுருக்கு. சத்தம் விடாம அமைதியா இருந்து வடிவா வீடியோ எடுத்து எனக்கு காட்ட சொல்லி. ஏன்னா நடுவுல இருந்தா வீடியோ எடுக்கிற டிஸ்டர்பா இருக்கு தானே, அங்கால எங்கேயாலும் போயிட்டு வருவாங்க. பின்னுக்கு இருந்தா எல்லாத்தையுமே கவர் பண்ணலாம் தானே. அப்ப அவங்களாவே தெரிஞ்சு இப்ப வந்து பின்னுக்க விட்டுருக்காங்க. ஃப்ளைட்காரவங்க தான் பங்க்சுவாலிட்டி இல்லாதாக்கள், டைம் லேட் பண்றாங்க. என்ன செய்யறது? இதையாவது பார்ப்போம் கொஞ்சத்துக்கு. அதுலேயும் முதலாவது பக்கத்தை யாரோ சுட்டுட்டு போயிட்டாங்க, களவெடுத்துட்டு போயிட்டாங்க. அன்றைக்கு நாங்கள் வரைக்கும் மார்னிங், அப்போ அந்த டைமில் ஒன்றுமே தெரியலை. இன்றைக்கு வடிவா பதினோரு மணிக்கு வந்திருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலாம். இப்போ நான் இதால் போக வைக்க சுந்தரிய கடை, மீன் கடையை பார்த்துட்டு போவேன். மெரினா பீச்சில் சுந்தரி அக்கா நிற்பா. நான் இங்கே வந்து மிஸ் பண்ணுறது சுந்தரி அக்கா கடை தான் ஃபர்ஸ்ட்டாக. அதுக்கப்புறம் தமிழ்நாடே மிஸ் பண்ண போகிறேன். ஓகே, சீட் பெல்ட்டை போட்டுருவோம்.
Companions, simply wonderful with India by Indigo. Thank you.
कुर्सी की पेटी इस तरह बांधी जाती है।
பதினொன்றரைக்குன்னு சொன்னாங்க. நானும் நல்லா பிள்ளை மாதிரி ஏர்லியெல்லாம் வெளிக்கிட்டு வந்து உள்ளே இருந்தாச்சு. கடைசியாக பார்த்தா பதினொன்று நாற்பத்தெட்டாங்க. இல்லை, இப்போ பதினொன்று ஐம்பத்தஞ்சு, பன்னெண்டு மணிக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கு. ஆனால் இன்னுமே அவங்களோட ப்ரொசீஜர் ஒன்றுமே முடியலை. எங்களை கொண்டு வந்து இருத்தி வச்சுட்டு அவங்க தங்களோட வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஃபங்க்சுவாலிட்டின்றதே இந்த இண்டிகோக்கு இல்லாமல் போயிட்டு. இப்போ இவர் இப்போ Airport சுற்றி காட்ட போறார் போல தெரியுது எனக்கு. அங்க இருந்து சுத்தி கொண்டு அப்படியே வந்துட்டார். இங்க எங்களை பின்னால இன்னொன்று வருது, என்ன வர்றது?
அந்த ஓடு போகுது. ஓகே, அவர் போறார். இப்போ இவர் ஏன் திரும்ப ஸ்லோவாக போறாரு? இப்போ பார்த்துருப்பீங்க, முதல்ல ஒரு ஃப்ளைட் ஏறிச்சு. இவருக்கு முதல் இன்னொரு ஃப்ளைட் ஏறுறதுக்கு ரெடியாக போய்க்கொண்டு இருக்கு. அப்போ அவர் எல்லாத்துக்கும் இடம் விட்டு விட்டு தான் இவர் ஏறுவார் போல தெரியுது. அந்த போகுது, முன்னு கொண்டு ஏற போகுது. இப்போ இவருக்காகத்தான் நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். சரி, இப்போ நாங்கள் போக போகிறோம். அப்படி ஏறுது. இந்தா, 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 இந்தா. அப்படி அப்படி பின்னால. ஆ ஓகே, அவர் அங்கே நின்றுட்டார். அந்த நிற்கிறார் அவர். அதில் நாங்கள் ஃப்ளை ஆனதுக்கு பிறகுதான் அவர் இஞ்சால மூவ் ஆகி வருவார். ஓகே, ஸ்பீட் ஆகுது, ஸ்பீட் ஆகுது. ஆமா, செம்ம ஸ்பீட் ஆயிட்டு, செம்ம ஸ்பீட் ஆயிட்டு. ஏற போறோம், ஏற போறோம், ஏற போறோம். வாவ், பறந்துருக்குமாறு ஏறிடுற கோபாலுன்ற மாதிரி இருக்கு பேய் கதை. ஏறிட்டா. இந்த இப்ப பாத்தீங்கன்னா தெரியும். ஓகே, நாங்களும் ஒரு வழியா ஏறிட்டோம். தமிழ்நாடு வெரி மிஸ் you. நிறைய இடங்கள், நிறைய மக்கள், எல்லாருமே நல்லா சந்தோஷமா காத்திருந்தாங்க. சூப்பர். பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த தெரியுது சுந்தரி அக்காட கடை தெரிய போகுது. இங்க இருந்து சுந்தரி அக்கா ஒரு பாய் பாய் சொல்லிட்டு போவோம். கோபால இவர் என்ன வளைஞ்சு வளைஞ்சு வட்டி எல்லாம் கூட்டி கொண்டு போறாரு, ஆடுது. அன்னைக்கு நாங்க நைட் வந்தபடியே எதுவுமே தெரியல. இப்ப நல்லா இருக்கு. இங்க முகில் எல்லாம் போகுது. ஓகே, எல்லாம் மறைச்சிட்டு கீழே அங்க ஒண்ணுமே தெரியல, முகில் மட்டும் தான் தெரியுது. சொர்க்கத்துல கடவுள் தெரியுறாரா தெரியுறாரா தெரியுறாரா? இந்த முகில், வாவ், செம்மையா இருக்கு. பாருங்க முகில் எல்லாம் அப்படி மிதக்குதுண்டு. மேல இருந்து பாக்க உண்மையாவே அழகா இருக்கு. அத பார்க்க ராமர் பாலம் மாதிரியே இருக்கு. ஆனா அதுதான் ராமர் பாலமான்னு தெரியல.
नमस्कार, डिजी यात्रा ऐप डाउनलोड करें के चौदह हवाई अड्डों में।
உம் சரிஞ்சு போகுது ஃப்ளைட் அப்படியே. எப்படி இருக்கு வியூ எல்லாம். இந்தா போகுது, முகில் போகுது. மேக்சிமம் வரைக்கும் சாப்பிட்டு தான் வரணும். ஃப்ளைட்டில் ஏதாவது தருவாங்கன்னு நம்பிக்கையிலலாம் வரக்கூடாது. வேறு நிமிஷம் சொல்லலாம். உண்மையாகவே இந்த வியூவை பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களோட நாடு வந்து ஒரு அழகான நாடு. அங்கங்கே வயல்வெளி, அதையும் தாண்டி காடு. நம்ம ஊருக்கு வந்தாலே ஒரு வித்தியாசமா தெரியும். என்ன அங்க பாருங்க, பார்க்க எப்படி அழகா இருக்கண்டு, பச்சை பசேலண்டு நெல், அதையும் தாண்டி காடுகள், சூப்பர். எஸ், இந்த லேண்ட் ஆகிறோம், இந்த லேண்ட் ஆகிறோம். கீழே வந்துட்டோம், கீழே வந்துட்டோம், கீழே வந்துட்டோம். ஓகே, அங்க பாருங்க, ஃப்ளைட்டில் ஹெலி ஹெலி ஹெலிகாப்டர் இருக்கு. அந்த அங்கே ஃபுல்லா எல்லாம் பழசு. அந்த சைட் ஃபுல்லா ஹெலிகாப்டர் இருக்கு. எல்லாம் பழைய மாடல் ஹெலிகாப்டர் போல அப்படியே எல்லாம் சுத்தி விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட சரியா நாற்பத்தஞ்சு நிமிஷம் அங்கேருந்து இங்கே வரத்துக்கு, அதாவது இந்தியாவுல இருந்து ஸ்ரீலங்காவுக்கு
Sign is switched off. Please open the overhead bins carefully.
கிட்டத்தட்ட
Thank you for flying with Indigo. See you next time.
கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளா ஓரளவு ரெஸ்ட் எடுத்த மட்டும் சொல்லலாம். இனி ஓகே, பழையபடி ஓட வலிக்கிடணும் வேலையில நோக்கி. மார்னிங் வலிக்கிட்டா சாப்பிடாம கொள்ளாம பின்னேரம் வர்றது, இனி ரொட்டேஷன் வேலையா இருக்கும். அங்க போயும் பதினஞ்சு நாளும் ஓரளவு சுத்தி பார்த்தோம், ஹாப்பியா இருந்துச்சு. நேரத்துக்கு நேரம் சாப்பிட்டோம். இனி அதெல்லாம் மறக்க வேண்டியதுதான். ஏன்னா மார்னிங் எங்கேயாவது போனா வேற லேட் ஆகும், அதுக்குள்ள சாப்பிட்றதுக்கு மெனக்கெட இல்லாது. இப்படித்தானே வளமையா நடக்கிறது. சரி, இனி அந்த வேலை திட்டம் தொடங்க போகுது. அதுதான் நாங்க வந்த ஃப்ளைட். நான் வர்றேக்கே ஃபீல் பண்ணா என்ன பஸ்ல ஏத்தி கொண்டு வந்து இறக்கலையேன்னு. இப்ப போவேங்க பஸ்ல தான் கொண்டு இறக்க போறாங்களே. வந்துட்டோம், இறங்க போறோம், இறங்கிட்டோம். இப்போ ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சு வெளியில போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் பேக் எடுக்கல, இன்னும் தான் பேக் எடுக்கணும் நினைச்சேன். அதுலயே பேக் தருவாங்களாக்க முடியும் இந்த சைட்டால. இல்ல, அங்க வந்து சீல் அடிச்சாச்சு. ரெண்டாம் தேதி நாங்க வெளியில வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சீல் அடிச்சு இப்போ வெளியில விட்டுட்டாங்க. இனி போய் பேக் எல்லாம் கலெக்ட் பண்ணணும்.
இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதில் கஸ்டம்ஸ் கஸ்டம்ஸ் தமிழில் வந்து சுங்கம், இங்கே சங்கம் மட்டும் எழுதி வச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே நம்ம தமிழை கொள்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழை நல்லா தெளிவாக எழுதி வச்சிருக்காங்க. அதுதான் அங்கே சந்தோஷமான விஷயம். வருது என்னோட லக்கேஜ். எங்கே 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 என் லக்கேஜ் எங்கே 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 இந்தா வந்துட்டு இதுதான் தீபாவோட லக்கேஜ். லக்கேஜ் எடுத்தாச்சு. இனி கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணி வெளியில் போகிறேன்னா சரி, இனி வெளியில் போய் பார்க்கலாம் என்னோட நாடு எப்படி இருக்குன்னு. Okay, welcome to Sri Lanka. ஸ்ரீலங்காவுக்கு வந்தாச்சு. எல்லாம் முடிஞ்சிட்டு வெளியிலேயும் வந்தாச்சு.